கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சில மாதங்களுக்கு முன்பு நான் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு சாலை விபத்தை பார்க்க நேர்ந்தது. அந்த சாலை விபத்தில் ஒரு பைக்கில் போயிட்டு இருந்த ஒரு நபர் அடிபட்டு ரோட்டில் விழுந்திருந்தார். அவருடைய காலில் பயங்கரமான காயங்கள். அவர் வழியில் துடிச்சிட்டு இருக்காரு. சுற்றிலும் நிறைய பேர் நின்றுட்டே இருந்தாங்க. ஒரு சிலர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து யாருக்காச்சும் ஃபோன் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பலர் 108 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே அந்த நபர் பக்கத்தில் போக கிடையாது. அப்போ நானும் இன்னொரு சகோதரனும் அவரை போய் நாங்கள் தூக்கி எங்கள் மடியில் வச்சு அவரோட நாங்கள் பேசி, அவர் எங்கேருந்து வராரு, எங்கே போகிறாரு, இதெல்லாம் நாங்கள் கேட்டுட்ருக்கிறப்ப ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு. அவரை நாங்கள் அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பினோம். அப்போ நான் யோசித்தேன், இத்தனை பேர் இருக்கிறாங்களே, ஏன் யாருமே அந்த நபருக்கு உதவி செய்ய முன் வரல? யாராச்சும் ஒருத்தர் இதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி ஏன் காத்திருக்கிறாங்க? அதே மாதிரி தான் நம்முடைய சபையிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, கடவுளுக்காக நம்மளால் நிறைய காரியங்கள் செய்ய முடியும். ஆனால் எப்போதுமே யாரோ ஒருத்தர் செய்யட்டுமே அப்படிங்கிற மனநிலையில் நம்ம இருக்கிறோம். எஸ்றா 1:3 இந்த கோரேஸ் ராஜாவினுடைய அழைப்பு ஆச்சரியமான ஒரு அழைப்பு. அவன் சொல்றான், 1:3, அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவனோடே அவனுடைய தேவன் இருப்பாராக. அவன் யூதேயாவில் எருசலேமுக்கு போய் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை கட்டக்கடவன். எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனே தேவன். இங்க அவருடைய ஜனங்கள் என்று கோரேஸ் சொல்லும்போதே 2ஆம் வசனத்தில் அவன் சொல்ற மாதிரி இஸ்ரவேலின் தேவன், அவருடைய பிள்ளைகள், அவங்க எல்லாருக்கும் இந்த அழைப்பு, தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த அழைப்பை அவன் விடுக்கிறான். யார் அவர்களுக்குள்ளாக விருப்பமாக இருக்கிறார்களோ அவர்கள் எருசலேமுக்கு போய் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட கடவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிமைண்டர் எப்படி முடிக்கிறார்னா, எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனே தேவன், அதாவது யூதர்களின் தேவனே கர்த்தர், அவரே மெய்யான தேவன் என்ற ஒரு அறிக்கையும் அவன் செய்து இந்த அறிவிப்பை முடிக்கிறான். இந்த அறிவிப்பை கேட்டு நம்ம பார்த்தோம்னா, முதலாவது செருபாபேலனுடைய நாட்களிலே ஒரு சிலர் சென்றனர், எஸ்ராவினுடைய நாட்களிலே வேறு சிலர் சென்றனர், நெகேமியாவுடைய நாட்களில் நெகேமியா எழும்பினார், அவர் வந்து எழுப்புதலை வழி நடத்தினார் என்று நம்ம பார்க்கிறோம்.
இன்னைக்கு ஊழியத்தில் இருக்கிறவங்கள குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் சர்ச்சில் இருக்காங்க. இப்போ நம்ம யூடியூப் வீடியோஸ்லாம் கூட பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக ஆலயத்தில் இருக்கிற ஊழியர்கள் ஆலய நடவடிக்கைகளை குறித்து குறை கூறுவது மிகவும் பிரபலமாகி கொண்டு வருகிறது. எனவே அவங்க பண்ணுற தப்பெல்லாம் நான் நியாயப்படுத்தணும்னு சொல்லி விரும்ப கிடையாது. ஊழியக்காரர்கள் தவறு செய்தால் அது தவறு தான். ஆனால் what are we doing? நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தேவன் ஒரு மாபெரும் அழைப்பை புதிய ஏற்பாட்டிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன அழைப்பு? உலகமெங்கும் போய் எனக்கு சீஷர்களை உருவாக்குங்கள். அதன் அர்த்தம், அந்த உலகம் முழுவதும் நாம் சென்று இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் மனிதர்களை நாம் ஆயத்தம் செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த அழைப்பு ஒருவேளை போதகர்களுக்கும் போதகர்களுடைய குடும்பத்துக்கும் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட கிடையாது. இந்த அழைப்பு சபையிலுள்ள ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் இந்த மாபெரும் கட்டளையை நிறைவேற்ற அழைக்கப்பட்டவர்கள். அன்றைக்கு யூதர்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டது. என்னது? எருசலேமில் போய் ஒரு தேவாலயத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கடவுள் அவருடைய சபையை கட்டும் அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். சபையை கட்டுவதில் என்றால் என்ன? ஒரு பில்டிங்கை யார் வேணாலும் கட்டிடலாம். கொஞ்சம் பணத்தை திரட்ட முடிந்தால் யார் வேணாலும் ஒரு கட்டிடத்தை கட்டிடலாம். ஆனால் ஆத்துமாக்களை எல்லாராலும் ஆதாயப்படுத்த முடியாது. அந்த ஆத்தும ஆதாய பணிதான் சபை கட்டும் பணி. இந்த அழைப்பை தேவன் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். யார் விருப்பமா இருக்கிறீங்களோ நீங்க போங்க, உங்களோடு கூட உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் இருக்கிறேன். இந்த அழைப்பிற்கு பதில் கூற நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ இந்த அழைப்பை பெற்றுக்கொண்டும் ஆத்தும ஆதாய பணியை, திருச்சபையை கட்டும் பணியை உதாசீனப்படுத்துவது நல்லதல்ல. தேவனுடைய ஆலயம் கட்டப்பட வேண்டுமே என்றால் அதற்காக மனிதர்கள் எழும்ப வேண்டும். அன்றைக்கு செருபாபேல், எஸ்ரா, நெகேமியா ஆயத்தமாக இருந்தார்கள். இன்றைக்கு யார் ஆயத்தமாக இருக்கிறோம்? ஆண்டவருக்கு ஒரு எஸ்தர் தேவை, ஆண்டவருக்கு ஒரு பவுல் தேவை, ஆண்டவருக்கு நீ தேவை. அந்த தேவனுக்காக எழும்ப நீ ஆயத்தமாக இருக்கிறாயா? கர்த்தர்தாமே நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.